வணக்கம். ஸ்ரீ ஜெயகுரு ஆன்மீக பயிற்சி மையம் நடத்தும் அடிப்படை ஜோதிட வகுப்பு. நம்ம அடிப்படை ஜோதிட வகுப்பு வருகிற செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது நம்ம ஸ்டார்ட் ஆக இருக்குது. அதாவது இரவு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆக இருக்குது. நம்மளோட வகுப்புடைய மிகப்பெரிய அம்சம் அப்படிங்கிறது என்னன்னா, அடிப்படையிலேருந்து நம்மளுடைய YouTube channel A two Tamil YouTube channel பார்த்தவங்க எல்லா பேத்துக்குமே தெரியும், நம்மளுடைய ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது எந்த விதமான ஒளிமறைவு இல்லாமல் சூட்சமங்கள் இல்லாமல் நம்மளோட வகுப்பு இருக்கும். இது வந்து அடிப்படையிலிருந்து, அதாவது வந்து ஒரு பன்னெண்டு ராசி என்ன, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லாம் என்ன, தசாபுத்தி எப்படி கணிக்கிறது, ஒரு லக்னம் எப்படி கிடைக்கிறது, அதாவது வந்து பஞ்சாங்கம்னா என்ன, பஞ்ச அங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அப்போ திதி கரணம் யோகம்னா என்ன, நாலு நட்சத்திரம்னா என்ன, அதாவது ஒரு ஒரு விஷயம் நடக்குது, ஒரு திருமணம் நடக்காமல் இருக்குது, ஒரு குழந்தை பிறக்காமல் இருக்குது, தொழிலில் ஒரு பிரச்சனை இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து அவங்க ராசி நட்சத்திரம் கரணம் யோகத்துக்கு எந்த கோயிலை போய் வழிபடணும், எந்த பரி எப்படி பரிகாரம் செய்யணும், எந்த நாளில் செய்யணும். பரிகாரம் செய்கிறது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த பரிகாரத்தை அந்த நாள் அந்த நட்சத்திரம் அந்த யோகம் வர்றப்ப செய்கிறப்ப தான் சிறந்த பலனை கொடுக்கும். அப்போ அது எப்போ வரும், அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சூட்சமங்கள் நிறைந்த ஒரு வகுப்பாக இருக்கும். நம்மளோட வகுப்பு பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பது நாட்கள் நடக்கும். ஓகேங்களா? இரவு எட்டு மணிலேருந்து பத்து மணி வரையும் முப்பது நாட்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் முதல் நாள் வகுப்புடைய வீடியோவும் மறுநாள் கொடுத்துருவோம். நம்மளோட புக்ஸு ப்ளஸ் வந்து அதோட பிடிஎஃப் ஃபைல்ஸு, அது சூட்சமான கோயில் விஷயங்கள், பரிகாரங்கள் எப்படி பண்ணுறது, எல்லா விஷயங்களும் ஏ டு ஜெட் நம்மளோட வகுப்பில் இருக்கும். நம்மளோட வகுப்புடைய கட்டணம் அப்படிங்கிறது ஃபைவ் தௌசண்ட். இந்த கட்டணத்தை நீங்கள் இரண்டு மூன்று தவணைகளாக கூட பே பண்ணிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நம்மளோட வகுப்பில் இணைஞ்சு, அடிப்படை ஜோதிட வகுப்பில் இணைஞ்சு நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நோக்கம். இந்த வகுப்பில் இணைந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஜோதிட நிபுணர் ஆகணும் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல இறைவன் மற்றும் நவகிரகங்கள் பஞ்சபூதங்களை வேண்டி நான் உங்கள் அஸ்ட்ரோவாசு சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.